வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பயம் நீங்க எடுக்க வேண்டிய மலர் மருந்து காம்பினேஷன் என்னென்ன, அதனுடைய பயன்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. Aspen, mimulus, sweet chestnut. Aspen தேவையற்ற பயம் மற்றும் மரண பயம் நீங்க பயன்படுகிறது. மிமுலஸ் பேய் பற்றிய பயம் மற்றும் சாதாரண பயம் நீங்க பயன்படுகிறது. ஸ்வீட் செஸ்னட் கடவுள் அருள் கிடைக்க பயன்படுகிறது. Thanks for watching. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. மலர் மருந்தை பற்றிய சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. முந்தைய வீடியோக்கள் பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் Playlist link கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கங்க.